ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய விந்தணுக்கள் எண்ணிக்கை குறைபாடு, இதற்கு என்ன செய்யலாம்? நேச்சுரலாக இதற்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய உணவு முறைகள் என்னென்ன இருக்குது? உணவு மூலியமாகவே இதை சரி செய்ய முடியும். பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட வயதை தாண்டி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கலாம். ஐம்பதோ அறுபது வயதை கடந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கலாம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா இன்றைக்கு இந்த குழந்தையின்மைக்காக ஒரு சிகிச்சை எடுக்கிறாங்க, ஸோ இன்ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா நிறைய யங் கப்புள்ஸ்க்கு தான் இந்த பிரச்சனை நம்ம சரி செய்யறதுக்கு பொதுவாகவே நிறைய வழிமுறைகள் இருக்குது. அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். பேசிக்காக ஆண்களை பொறுத்த வரைக்கும் உணவு முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது இந்த பிரச்சனையிலிருந்து வெளியே அந்த மாதிரி பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அதற்கான சிகிச்சைகள் எடுக்கும் போதும் விந்தணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்குது. சரி, இப்போது உணவு முறைகளை எது எதுங்க நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்றதும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.nithya, Siddha physician. ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய விந்தணுக்கள் எண்ணிக்கை குறைபாடு, இதற்கு என்ன செய்யலாம்? நேச்சுரலாக இதற்கு நம்ம பயன்படுத்தக்கூடிய உணவு முறைகள் என்னென்ன இருக்குது? உணவு மூலியமாகவே இதை சரி செய்ய முடியுமா? இல்லை நமக்கு என்னென்ன காரணங்களால் இந்த பிரச்சனைகள் வரலாம்? விந்தணுக்கள் எண்ணிக்கை குறைபாடோ இல்லை எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்கிற பிரச்சனையும் ஏற்படலாம்ன்றதை பார்க்கலாம். பெரும்பாலும் ஒரு குறிப்பிட்ட வயதை தாண்டி இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த ப்ராப்ளம் இருக்கலாம். ஐம்பதோ அறுபது வயதை கடந்து இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த பிரச்சனை இருக்கலாம். ஆனால் இன்றைய காலகட்டத்தில் நிறைய பேருக்கு பார்த்தோம்னா இன்றைக்கு இந்த குழந்தையின்மைக்காக ஒரு சிகிச்சை எடுக்கிறாங்க, ஸோ இன்ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸ் இருக்குது அப்படின்னா நிறைய யங் கப்புள்ஸ்க்கு தான் இந்த பிரச்சனை நம்ம பார்க்குறோம். அதுவும் பெரும்பாலும் வந்து பார்த்தோம்னா ஆண்களுக்கு ஒரு ஃபிசிக்கல் ஃபிட்னஸ் அப்படின்றது ஓகே, ரொம்ப நல்லா இருக்குது. இருந்தாலும் அவங்களுக்கு ஜென்ரலாக வந்து பார்க்கும்பொழுது இந்த செமன் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது தான் ஸ்பெர்ம் கவுண்ட் வந்து ரொம்ப ரொம்ப குறைவாக இருக்குது. ஒரு சிலருக்கு நில் கவுண்ட், ஸோ ஜீரோ அப்படின்ற ஒரு நிலை இருக்கும். ஸோ ஏசோஸ்பெர்மியா இல்லை ஒலிகோஸ்பெர்மியா மாதிரி கண்டிஷனோ இதில் அந்த விந்தணுக்களில் நிறைய பாதிப்புகள் இருக்கிறதும் நம்ம வந்து பார்க்குறோம். ஸோ இது எல்லாமே பொதுவாக இன்றைய காலகட்டத்தில் என்னென்ன காரணங்களால் ஆண்களுக்கு ஏற்படுதுன்றதை தெரிஞ்சுக்கலாம். முதல் காரணம் அப்படின்னு பார்த்தோம்னா அதிகமான உடல் உஷ்ணம். பொதுவாகவே ஆண்களுக்கு ஸ்க்ரோட்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய விதைப்பை வந்து ரொம்ப நம்ம உடலோட உஷ்ணம் தாக்காத அளவுக்கு தான் நேச்சுரே நமக்கு வந்து படைச்சிருக்கும். ஸோ தனியாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ஆனால் அதையும் தாண்டி நமக்கு வந்து அதிகமான ஒரு உடல் உஷ்ணம் இருந்துச்சு அப்படின்னும் பொழுது நம்மளுடைய கவுண்ட் வந்து குறைய ஆரம்பிச்சிரும். ஸோ ஆண்கள் நிறைய பேருக்கு அந்த கவுண்ட் வந்து குறைய குறைய என்ன ஆகுதுன்னா இந்த மாதிரி ஸோ எனக்கு வந்து இன்ஃபெர்டிலிட்டி இஷ்யூஸ் இருக்குது, எரெக்டைல் டிஸ்ஃபங்க்ஷன் இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இதை சரி செய்யறதுக்கு பொதுவாகவே நிறைய வழிமுறைகள் இருக்குது, அதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். பேசிக்காக ஆண்களை பொறுத்த வரைக்கும் உணவு முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணும்போது இந்த பிரச்சனையிலிருந்து வெளிவர முடியும். முதல் காரணம் நான் உடல் உஷ்ணம் அப்படின்னு சொன்னேன். அடுத்ததாக அந்த தூக்கமின்மை அப்படின்ற ஒரு பிரச்சனை. ஸோ இரவு நேரத்தில் சரியான உறக்கம் இல்லாத பொழுது, ஸோ டே டைமில் நிறைய நேரம் நம்ம வந்து ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், இரவு நேரத்துலையும் நிறைய ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கிறோம், சரியான அளவுக்கு தூக்கம் இல்லை அப்படின்னா கட்டாயமாக இந்த பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. நம்ம உடலில் பித்த தோடம் அதிகரிக்கும் பொழுது, அந்த உஷ்ணம் சொல்லும் பொழுதே பித்த தோடம் அப்படின்றத நம்ம கவனத்தில் வச்சுக்கணும். பித்த தோடம் அதிகரிக்கும் பொழுதும் உடலில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுது. இதற்கு அடுத்தது வந்து பார்த்தோம்னா டைஜஷன் தொடர்பான பிரச்சனைகள். ஸோ சரியான அளவுக்கு நியூட்ரிஷன், புரதச்சத்து இல்லாத ஒரு உணவு எடுக்கிறோம், அது புரோட்டீன் இல்லாத உணவோ இல்லை கால்சியம் இல்லாத உணவோ நம்ம சாப்பிடும் பொழுது ஆண்களுக்கு இந்த மாதிரியான பிரச்சனைகள் ஏற்படுது. தொடர்ந்து ஏதாவது ஒரு சிகிச்சைகள் எடுத்துக்கிட்டே இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன், ஏதாவது ஒரு மெடிசன் நான் சாப்பிட்டுக்கிட்டே இருக்கிறேன் அப்படின்னாலும் இந்த மாதிரி எரெக்ஷன் ப்ராப்ளம் ஏற்படுறதோ இல்லை விந்தணுக்கள் எண்ணிக்கை குறைபாடு ஏற்படுறதோ இருக்கலாம். இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கும்பொழுது நம்மளுடைய ஹார்மோன் லெவலை வந்து நம்ம டெஸ்ட் பண்ணி பார்க்கணும். ஸோ டெஸ்டோஸ்டரான் ஹார்மோன் லெவல் எவ்வளவு இருக்குது அப்படின்றத செக் பண்ணிக்கணும். சுகர் இருக்கா, நமக்கு வந்து சுகர் லெவல் நார்மலாக இருக்கா அப்படின்றதையும் நம்ம செக் பண்ணிக்கணும். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அதற்கான சிகிச்சைகள் எடுக்கும் பொழுதும் விந்தணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்குது. சரி, இப்போது உணவு முறைகளை எது எதுங்க நம்ம வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கலாம் அப்படின்றதும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். உணவு முறைகளில் பார்த்தோம்னா நேச்சுரலாக இருக்கக்கூடிய காய்கறிகள் அண்ட் பழங்கள், ஸோ இது ரெண்டுமே ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு சொல்லலாம். சரி, இப்போ வெஜிடபிள்ஸில் நான் எது அதிகமாக கவனம் செலுத்தி சாப்பிட்ணும், எந்த ஒரு வெஜிடபிள் எடுத்தாலும் நீங்கள் சாப்பிடும் பொழுது டீப் ஃப்ரை பண்ணி அதை சாப்பிடக்கூடாது. அதாவது எண்ணெயில் நல்லா பொரிச்சது, தந்தூரி வகைகள், இதை எல்லாமே அவாய்ட் பண்ணணும். எக்ஸ்ட்ரா சால்ட்டு இல்லை ஸ்வீட் ஸ்வீட்னர் வந்து ஆட் பண்ணுறது, கலரிங் ஏஜென்ட்ஸ் ஆட் பண்ணுறது, இந்த மாதிரியான உணவுகள் முக்கியமாக ப்ரிசர்வேட்டிவ் சேர்த்து இருக்கக்கூடிய பதப்படுத்தப்பட்ட உப்பு சேர்த்து பதப்படுத்தப்பட்ட உணவுகள் இருந்தால் முற்றிலுமாக அதை வந்து தவிர்த்தே ஆக வேண்டும். ஸோ அந்த மாதிரி நம்ம தவிர்த்துட்டு நேச்சுரலாக வெஜிடபிள்ஸ் வந்து நிறைய நம்ம ஆட் பண்ணிக்கணும். மறக்காமல் வெண்டைக்காய், தினம்தோறுமே வெண்டைக்காய் வந்து ஒரு இருநூறு கிராம் அளவுக்கு வெண்டைக்காயை நம்ம சாப்பிட்டாலே ஆண்களுக்கு மிக சிறந்ததுன்னு சொல்லலாம். ஸோ இந்த வெண்டைக்காய் அப்படின்னு சொல்லும்பொழுது காலை நேரத்திலையோ இல்லை மதிய நேரத்திலையோ நல்லா இது வந்து நம்ம பருப்பெல்லாம் சேர்த்து கூட்டு மாதிரியோ இல்லை ரொம்ப, அதாவது வெண்டைக்காய் அப்படின்னாவே நம்ம என்ன பண்ணுறோன்னா ஆயில் ஆட் பண்ணி டீப் ஃப்ரை பண்ணிடுறோம். அந்த மாதிரி பண்ணாமல் அதை நல்லா வேக வைத்த மாதிரியான நம்ம வெண்டைக்காயை நம்ம பயன்படுத்தும் பொழுது ஆண்களுக்கு மிக சிறந்த ஒரு உணவாக இருக்கும். அதே மாதிரி விந்தணுக்கள் எண்ணிக்கையை அதிகரிக்கவும் வெண்டைக்காய் நமக்கு பயன்படுது. அடுத்து முக்கியமானது அப்படின்னு பார்த்தோம்னா கத்திரிக்காய். மறக்காம கத்திரிக்காயை சேர்த்துக்கணும். கால்சியம் அதிக அளவில் இருக்குது, இரும்புச்சத்து அதிக அளவில் இருக்குது. ஆண்களோட விந்தணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கிறதுக்கு கத்திரிக்காய் மிக சிறந்தது அப்படின்னு சொல்லலாம். அடுத்து முக்கியமாக பார்த்தோம்னா சுரைக்காய். ஸோ இந்த சுரைக்காய் அப்படின்னு சொல்கிறது இந்த நிறைய மருந்துகளில் இந்த சுரை கொடியும் நமக்கு சித்த மருத்துவத்தில் சேருது. சுரைக்காய் அப்படின்னு சொல்லும்போது தேவையற்ற கழிவுகளை நம்ம உடல்லேருந்து வெளியேற்றுவதற்கு ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஸோ சுரைக்காயும் உணவில் வந்து நிறைய சேர்த்துக்கணும். அதே சமயம் முருங்கைக்கீரை, முருங்கைக்காய் மற்றும் முருங்கை மா பூக்கள், ஸோ இதையுமே வந்து நம்ம பயன்படுத்திக்கலாம். ஸோ முருங்கை பூவை வந்து கிடைச்சதுன்னா நீங்கள் வந்து பாலில் வேக வைத்து அந்த பாலை குடிக்கும்போது உடலில் நிறைய ஆற்றல் நமக்கு உருவாக ஆரம்பிக்கும். அதே மாதிரி பாதாம் பிசின் மற்றும் முருங்கை பிசின் இதையும் நம்ம பயன்படுத்திக்கலாம். தொடர்ந்து இந்த மாதிரியான காய்கறிகள். அடுத்து ஃப்ரூட்ஸ் அப்படின்னு சொல்லும்பொழுது பழங்களில் எதெல்லாம் நான் சாப்பிடலாம் அப்படின்னா வாழை, செவ்வாழை ரொம்ப ரொம்ப முக்கியமானது. இதில் ஆண்களுக்கு தேவையான அனைத்து சத்துக்களும் இருக்குது. பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே சாப்பிடலாம். பட் இந்த மாதிரியான விந்தணுக்கள் எண்ணிக்கையில் பாதிப்பு இருக்கக்கூடியவங்க செவ்வாழையை பயன்படுத்திக்கலாம். ஸோ செவ்வாழையை வந்து ஒரு நாளைக்கு தினம்தோறும் மூன்று நம்ம சாப்பிடணும். அதே மாதிரி ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் வந்து ரொம்ப முக்கியம். ஸோ ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் அப்படின்னு சொல்லும்போது ரொம்ப செவ்வாழை சாப்பிட்டுக்கிட்டே நம்ம வந்து ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டீஸ் இல்லாமல் இருந்ததுன்னா கண்டிப்பாக உடல் எடை அதிகரிக்க ஆரம்பிச்சிடும். அதற்கு ஏற்ற மாதிரி எக்ஸசைஸும் நம்ம வந்து ஃபாலோ பண்ணிக்கணும். இதுக்கு வந்து செவ்வாழை தினம்தோறும் ஒரு செவ்வாழையை நம்ம பயன்படுத்திக்கலாம். கொய்யா ரொம்ப ரொம்ப முக்கியமானது. மாதுளை, ஸோ நாட்டு மாதுளையை நம்ம என்ன பண்ணோம்னா நல்லா சாறு எடுத்து தினம்தோறும் ஒரு ஒரு கிளாஸ் நம்ம குடிச்சிட்டு வரலாம். இல்லைங்க இன்றைக்கி மாதுளை நான் குடிக்கிறேன், நாளைக்கு செவ்வாழை அப்படின்னாலும் ஸோ ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டுட்டு அதை ரொட்டீனாக நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். மறக்காமல் கேழ்வரகு, முளைக்கட்டிய கேழ்வரகை நம்ம பயன்படுத்தும் பொழுது நம்ம உடலில் அதிகமான ஆற்றல் உண்டாக ஆரம்பிக்கும். ஏன்னா இந்த கேழ்வரகுல கால்சியம் அதிகமாக இருக்குது. ஸோ கால்சியம் ரொம்ப முக்கியம். ஸோ கால்சியம் அதிகமாக இருக்குது, இரும்பு சத்து அதிகமாக இருக்குது. ஸோ இது எல்லாமே நம்ம ஃபாலோ பண்ணும்பொழுது கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம உடலில் இருக்கக்கூடிய அந்த குறைபாடுகள் எல்லாமே சரியாயிட்டு விந்தணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கும். சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு மருந்து அப்படின்னு சொல்கிறது தான் சிலாசித்து அப்படின்னு சொல்கிறோம். இந்த சிலாஜித்து அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த மருந்து நிறைய பேர் வந்து டவுட் கேட்குறீங்க, மேம் சிலாசித்து பயன்படுத்தலாமா, இது எப்படி பயன்படுத்தலாமா அப்படின்னு. இது வந்து சித்த மருத்துவத்தில் சிலாசித்து பருப்பம் அப்படின்னு கிடைக்குது. ஒரே ஒரு பிஞ்சு தான், அதை விட கம்மியாக தான் இதை நம்ம வந்து பயன்படுத்தணும். ஸோ மருத்துவர் ஆலோசனைப்படி இதை பயன்படுத்தலாம். முக்கியமாக இது வந்து ஆண்களுக்கு அந்த விந்தணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்க அந்த சிலாசித்து பருப்பம் இருக்கு இல்லையா, இதை வந்து வெற்றிலை சாறில் கலந்து சாப்பிடணும். ஸோ அந்த மாதிரி சாப்பிடும்போது உடலில் நரம்புகள் தசைகள் நமக்கு வலிமையாக ஆரம்பிக்கும். ஸோ தசைகள் வலிமையாகவோ இல்லை நரம்புகள் வலிமையாக இருப்பதற்கோ நமக்கு இந்த சிலாசித்து பருப்பம் பயன்படுது. இதில் வந்து சீக்ரெட் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா வெற்றிலை சாறு. ஸோ வெற்றிலை சாறு பயன்படுத்தி இந்த சிலாசித்து பருப்பத்தை நம்ம எடுத்துக்கும் பொழுது உடலில் ஆண்களுக்கு எண்ணிக்கை விந்தணுக்கள் எண்ணிக்கை அதிகரிக்கவும் எரெக்ஷன் ப்ராப்ளம் சரியாகிறதுக்கும் நமக்கு பயன்படுது. ஸோ இதை தாண்டி இன்னும் நிறைய மருந்துகள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. ஸோ பேசிக்காக வந்து பார்த்தோம்னா நிலப்பனங்கிழங்கு, அஸ்வகந்தா, ஸோ இந்த மாதிரியான மூலிகைகளை பயன்படுத்தி நம்ம மருந்துகள் எடுத்துக்கும் பொழுது உடலில் நிறைய ஒரு மாற்றங்கள், உடல் கழிவுகள் வெளியேறி ஆண்களுக்கு விந்தணுக்கள் எண்ணிக்கையும் அதிகமாகுது. ஸோ ஆண்களுக்கு ஏற்படக்கூடிய விந்தணு எண்ணிக்கை குறைபாடு, சில உடலில் இருக்கக்கூடிய சோர்வு, இது தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கலாம். நன்றி.